இன்று நான் பார்க்க இருக்கும் வீடியோ வாசலில் இதை மட்டும் கட்டுங்கள், குலதெய்வம் கதவை உடைத்துக் கொண்டு வரும் முழுமையான ஆன்மீக ரகசியம். வணக்கம் நேயர்களே, இன்று நாம் பேசப்போகும் தலைப்பு உங்கள் வாழ்க்கையையே புரட்டி போடக்கூடிய ஒன்று. நாம் எல்லோரும் எதற்காக ஓடுகிறோம்? ஒரு நிம்மதியான வாழ்க்கை, குறையாத செல்வம், நோய் நொடி இல்லாத ஆரோக்கியம், நம் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும், இதற்காகத்தானே. ஆனால் பல குடும்பங்களின் யதார்த்த நிலை என்ன? எவ்வளவு சம்பாதித்தாலும் ஓட்டை பானையில் ஊற்றிய நீர் போல பணம் கரைகிறது. காரணமே இல்லாமல் வீட்டில் சண்டைகள், கணவன் மனைவிக்குள் விரிசல், சுப காரியங்கள் தள்ளி போகின்றன. ஏன் இப்படி நடக்கிறது? ஜாதகம் சரியில்லை, வாஸ்து சரியில்லை என்று நாம் பல இடங்களுக்கு அலைகிறோம். ஆனால் இவற்றுக்கெல்லாம் மேலான ஒரு மிகப்பெரிய சக்தியை நாம் மறந்து விடுகிறோம். அதுதான் நம் குலதெய்வம். உங்கள் குலதெய்வத்தின் அனுமதி இல்லாமல் உங்கள் வீட்டு படிக்குள் எந்த ஒரு நன்மையும் நுழைய முடியாது. அதேபோல் உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டிற்குள் இருந்தால் எந்த பில்லி சூனியமோ கண்ணேரோ உங்களை நெருங்கவே முடியாது. பல வீடுகளில் குலதெய்வம் வாசல் வரை வந்துவிட்டு அங்கிருக்கும் தீய சக்திகளால் உள்ளே வர முடியாமல் திரும்பிச் சென்று விடுகிறது. வாசல் வரை வந்த தெய்வத்தை காந்தம் போல ஈர்த்து உங்கள் வீட்டிற்குள் குடியேறச் செய்ய ஒரு ரகசிய பரிகாரம் இருக்கிறது. நமது முன்னோர்கள் வாசற்படியை நிலைவாசல் என்று அழைத்தார்கள். நிலை என்றால் என்ன? எது நிலையாக இருக்க வேண்டுமோ அதுதான் நிலை. ஒரு வீட்டிற்கு உயிர்நாடியே அந்த வாசல்தான். மனித உடலில் வாய் மற்றும் மூக்கு வழியாக எப்படி உயிர் சக்தி உள்ளே செல்கிறதோ அப்படி ஒரு வீட்டிற்கு தேவையான பிராணசக்தியும் தெய்வ சக்தியும் நுழைவது தலைவாசல் வழியாகத்தான். ஆன்மீக சாஸ்திரப்படி நிலைவாசலின் மேல் சட்டத்தில் மகாலட்சுமியும் பகவாட்டு நிலைகளில் வனதுர்க்கையும் வாசம் செய்கிறார்கள். நாம் செய்யும் தவறு என்ன? இன்று நாம் வாசலை அழகுபடுத்த பல லட்சங்கள் செலவு செய்கிறோம். ஆனால் அதற்கு மஞ்சள் குங்குமம் வைப்பதில்லை. வாரம் ஒரு முறை கூட சாம்பிராணி காட்டுவதில்லை. இதனால் வாசல் அதன் ஜீவ சக்தியை இழக்கிறது. எப்போது வாசல் வலிமை இழக்கிறதோ அப்போது தீய சக்திகள் மிக எளிதாக உள்ளே நுழையும். குலதெய்வம் என்பது மிகவும் நுட்பமான அதிர்வுகளை கொண்ட தெய்வம். வாசலில் சிறிது அசுத்தம் அல்லது எதிர்மறை வாடை இருந்தாலும் அது உள்ளே வராது. இந்த தடையை உடைக்கத்தான் நாம் இந்த வாசற்படி முடிச்சு பரிகாரத்தை செய்யப் போகிறோம். இந்த பரிகாரத்தில் நாம் பயன்படுத்தும் 6 பொருட்கள் வெறும் பொருட்கள் அல்ல. அவை ஒவ்வொன்றும் ஒரு பிரபஞ்ச ஆற்றலை ஈர்க்கும் கருவிகள். மஞ்சள் துணி. மஞ்சள் என்பது குரு பகவானின் அம்சம். இது மங்களத்தையும் நேர்மறை அதிர்வுகளையும் ஈர்க்கும் தன்மை கொண்டது. ஒரு பாதுகாப்பு கவசமாக இது செயல்படும். விரலி மஞ்சள் 3. இது அன்னை பராசக்தியின் சொரூபம். 3 மஞ்சள்கள் வைப்பது இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி ஆகியவற்றை தரும். திருஷ்டிகளை வேரோடு அறுக்கும் வெட்டிவேர். இதுதான் இந்த பரிகாரத்தின் இதயம். குலதெய்வங்கள் எப்போதும் மண் வாசனைக்கும் மூலிகை வாசனைக்கும் கட்டுப்பட்டவர்கள். பச்சை கற்பூரம் குபேரனுக்கு மிகவும் பிடித்தமான பொருள். பணப்புழக்கத்தை அதிகரிக்கவும் துர்ச்சக்திகளை விரட்டவும் இதை போன்ற ஒரு பொருள் கிடையாது.
ஏலக்காய் சுக்கிர பகவானின் அம்சம். வீட்டில் கணவன் மனைவி ஒற்றுமை மற்றும் சந்தோஷத்தை இது நிலைநிறுத்தும். 1 ரூபாய் நாணயம். இது தெய்வத்திற்கு நாம் வைக்கும் காணிக்கை. நாணயம் என்பது உலோகம். உலோகத்திற்கு ஈர்ப்பு சக்தி அதிகம். நம் வேண்டுதல்களை இது பதிவு செய்து கொள்ளும். இதை செய்ய மிகச்சிறந்த நேரம் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை அதிகாலை பிரம்ம முகூர்த்தம், காலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இந்த நேரத்தில் பிரபஞ்ச கதவுகள் திறந்திருக்கும். அன்று குளித்து முடித்து தூய ஆடை அணிந்து கொள்ளுங்கள். பூஜை அறையில் விளக்கேற்றி குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். ஒரு பித்தளை தட்டில் மஞ்சள் துணியை விரித்து அதன் மேல் 1 ரூபாய் நாணயத்தை வையுங்கள். அதன் மேல் 3 மஞ்சள்களை முக்கோண வடிவில் வைத்து நடுவில் வெட்டிவேர், பச்சை கற்பூரம் மற்றும் ஏலக்காயை போடுங்கள். இந்த முடிச்சை உங்கள் இரு கைகளிலும் வைத்துக்கொண்டு கண்களை மூடி உங்கள் குலதெய்வத்தின் பெயரை 108 முறை சொல்லுங்கள். என் குலதெய்வமே, நீ இந்த முடிச்சில் வந்து அமர வேண்டும், என் வீட்டிற்குள் நுழைய வேண்டும் என்று மனமுருக வேண்டுங்கள். உங்கள் கைகளில் ஒருவித அதிர்வு அல்லது வெப்பம் தோன்றுவதை நீங்கள் உணரலாம். இப்போது அந்த துணியை மஞ்சள் நூலால் இறுக்கி கட்டுங்கள். தயார் செய்த முடிச்சை உங்கள் நிலைவாசலின் உட்புறம், அதாவது நீங்கள் வீட்டிற்குள் நுழையும் போது உங்கள் தலைக்கு மேலே இருக்குமாறு கட்ட வேண்டும். ஆணி அடிக்க வசதி இல்லை என்றால் ஒரு கொக்கி அல்லது டேப் பயன்படுத்தலாம். சொல்ல வேண்டிய மந்திரம்: முடிச்சை மாட்டிய பிறகு அதை தொட்டு வணங்கி இந்த தமிழ் மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் குலதேவதாயை நமஹ. என் வாசலில் நின்றருளும் தெய்வமே, என் வம்சம் காக்க உள்ளே வா. தடைகள் உடைத்து செல்வம் தந்து நிம்மதி தந்து எங்களை ஆசிர்வதிக்கவா. குலதெய்வம் உள்ளே வந்துவிட்டதை உணர்த்தும் அறிகுறிகள். நீங்கள் இதை கட்டிய 48 நாட்களுக்குள் ஒரு மண்டலம் உங்கள் வீட்டில் சில மாற்றங்கள் நடக்கும். நறுமணம், நீங்கள் ஊதுவத்தி ஏற்றாத நேரத்திலும் திடீரென மல்லிகை அல்லது சந்தன வாசனை வீசும். அமைதி, வீட்டில் தேவையில்லாத சண்டைகள் குறைந்து ஒருவிதமான அமைதி நிலவும். கனவுகள், உங்கள் முன்னோர்களோ அல்லது குலதெய்வ கோவிலோ உங்கள் கனவில் வரும். சுப செய்திகள், நீண்ட நாள் தடைப்பட்ட காரியங்கள் திடீரென கைகூடும். வாடகை வீட்டில் இருப்பவர்கள் செய்யலாமா? நிச்சயமாக. குலதெய்வம் என்பது இரத்த உறவை சார்ந்தது, கட்டிடத்தை சார்ந்தது அல்ல. நீங்கள் எங்கு வசிக்கிறீர்களோ அங்கே இதை செய்யலாம். தீட்டு காலங்களில் என்ன செய்வது? பெண்கள் மாதவிடாய் காலங்களில் இந்த முடிச்சை தொடக்கூடாது. தீட்டு முடிந்த பிறகு வீட்டை சுத்தம் செய்துவிட்டு மீண்டும் வழிபாட்டை தொடரலாம். எப்போது மாற்ற வேண்டும்? 48 நாட்களுக்கு ஒரு முறை பழைய முடிச்சை அவிழ்த்து நாணயத்தை தவிர மற்றவற்றை ஓடும் நீரிலோ அல்லது யாரும் மிதிக்காத இடத்திலோ செடி அடியில் போட்டுவிட்டு புதிய முடிச்சு கட்ட வேண்டும். அன்பு நேயர்களே, இது வெறும் தகவல் அல்ல, பல குடும்பங்கள் பலனடைந்த ஒரு ஆன்மீக உண்மை. நம்பிக்கைதான் வாழ்க்கையின் அடிப்படை. கல்லை சிலையாக மாற்றுவதும் நம்பிக்கைதான், இந்த முடிச்சை தெய்வமாக மாற்றுவதும் உங்கள் நம்பிக்கைதான். முழு நம்பிக்கையோடு இதை செய்யுங்கள். உங்கள் குலதெய்வம் உங்கள் குடும்பத்தை கண்ணிமை போல காக்கும்.
இனி உங்கள் வீட்டில் தரித்திரம் விலகி மங்களம் பொங்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நல்ல விஷயங்களை பகிர்வது ஒரு தர்மம். நமது ஆன்மீக அருட்பாதை சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மற்றும் இன்னொரு வீடியோவில் காணும் வரை நமது சேனலில் இருக்கும் வேற வீடியோக்களை பாருங்கள். வாழ்க வளமுடன், வளர்க குலதெய்வ அருளுடன்.